போலீசாரின் துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்கான கொட்டாஞ்சேனை துப்பாக்கிதாரர்கள். பஸ் தீப்பிடித்து எரிந்ததில் ஒருவர் உயிரிழப்பு. இலங்கையில் இதுவரை ஐம்பத்தி எட்டு ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்குழுக்கள் அடையாளம். நாகப்பட்டினம் காங்கேசன்துறை கப்பல் சேவை இன்று முதல் ஆரம்பம். பிரான்ஸ் ஜனாதிபதியும் பிரித்தானிய பிரதமரும் போரை முடிவுக்கு கொண்டுவர எதையும் செய்யவில்லை, அமெரிக்க ஜனாதிபதி விமர்சனம். போலீசாரின் துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்கான கொட்டாஞ்சேனை துப்பாக்கிதாரர்கள். கொட்டாஞ்சேனை துப்பாக்கிச்சூடு தொடர்பாக கைது செய்யப்பட்ட இரண்டு சந்தேக நபர்களும் போலீசாரால் சுட்டுக் கொல்லப்பட்டனர். நேற்று இரவு இருபத்தி ஓராம் திகதி மறைத்து வைத்திருந்த ஆயுதங்களை காட்ட போலீசார் சந்தேக நபர்களை அழைத்துச் சென்றபோது போலீசாரில் இருந்த துப்பாக்கியை பறித்து அவர்களை சுட முயன்றபோது போலீசார் மேற்கொண்ட துப்பாக்கிச் சூட்டில் சந்தேக நபர்கள் உயிரிழந்துள்ளனர். இந்த சம்பவத்தில் போலீஸ் அதிகாரி ஒருவரும் காயமடைந்துள்ளார். சம்பவம் தொடர்பில் விளக்கமறியலில் போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சர் புத்திக மனதுங்க கூறுகையில், நேற்று இருபத்தி ஓராம் திகதி இரவு ஒன்பது மணியளவில் கொட்டாஞ்சேனை தெருவில் உள்ள கைபேசி விற்பனை நிலையம் ஒன்றினுள் சசிகுமார் என்ற முப்பத்தி எட்டு வயது நபர் சுட்டுக் கொல்லப்பட்டார். துப்பாக்கிச்சூடு மோட்டார் சைக்கிளில் வந்த இரண்டு பேரால் நடத்தப்பட்டது. சுடப்பட்ட நபர் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்ட பிறகு உயிரிழந்தார். துப்பாக்கிச் சூட்டில் ஈடுபட்ட இரண்டு குற்றவாளிகளும் மோட்டார் சைக்கிளில் தப்பிச் செல்லும் போது போலீசார் துரத்திச் சென்று கைது செய்தனர். இதன்போது கொலைக்கு பயன்படுத்தப்பட்ட மோட்டார் சைக்கிள் மற்றும் துப்பாக்கியும் போலீசாரால் பறிமுதல் செய்யப்பட்டன. பின்னர் நேற்று இரவு சந்தேக நபர்கள் மறைத்து வைத்திருந்த மற்ற ஆயுதங்கள் குறித்து போலீசார் தகவல் அளித்ததை அடுத்து அவர்கள் அந்த இடத்திற்கு அழைத்துச் செல்லப்பட்டனர். அங்கு சந்தேக நபர்கள் போலீஸ் அதிகாரிகளின் துப்பாக்கிகளை பறித்து அவர்களை சுட முயன்றனர். இதன்போது போலீஸ் அதிகாரிகள் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் இரண்டு சந்தேக நபர்களும் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்தனர். இந்த சம்பவத்தில் போலீஸ் கான்ஸ்டபிள் காயமடைந்த நிலையில் அவர் தற்போது கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றார். பஸ் தீப்பிடித்து எரிந்ததில் ஒருவர் உயிரிழப்பு. இன்று அதிகாலை பஸ் ஒன்று தீப்பிடித்து எரிந்ததில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். இன்று அதிகாலையில் உடமவுளுவ போலீஸ் பிரிவில் உள்ள தேவானா ராமைய அருகில் யாத்ரீகர்கள் குழுவுடன் பயணித்த பஸ் ஒன்று தீப்பிடித்து எரிந்துள்ளது. இந்த பஸ் எம்பிலிப்பிட்டிய பிரதேசத்திலிருந்து அனுராதபுரம் பிரதேசத்திற்கு யாத்ரீகர்கள் குழுவுடன் வந்து ஓய்வு விடுதி ஒன்றில் தங்கியிருந்துள்ளனர்.
இதன்போது அவர்கள் அந்த பஸ்ஸில் இவ்வாறு தீப்பிடித்துள்ளது. அந்த பஸ்ஸில் இருந்த ஒருவர் தீயில் சிக்கி உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். உயிரிழந்தவர் சுமார் ஐம்பத்தி ஐந்து வயதுடைய எம்பிலிப்பிட்டிய பிரதேசத்தில் வசிப்பவராவார். அனுராதபுரம் நகர சபையின் தீயணைப்பு பிரிவு, அனுராதபுரம் போலீஸ் மற்றும் உடமலுவ போலீஸ் இணைந்து தீயை கட்டுப்படுத்தியுள்ளனர். தீப்பிடித்த பஸ் முழுமையாக எரிந்து தீக்கரியாகியுள்ளது. உடமலுவ போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இலங்கையில் இதுவரை ஐம்பத்தி எட்டு ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்குழுக்கள் அடையாளம். நாட்டின் பாதுகாப்பு நிலைமை குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்கான சிறப்பு ஊடகவியலாளர் சந்திப்பு இன்று அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நடைபெற்றது. பாதுகாப்பு செயலாளர் A R vice marshal Sampath Thuyacontha, பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய மற்றும் பொது பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் ரவி செனவிரத்ன ஆகியோர் ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டுள்ளனர். நாட்டில் குற்றங்களுக்கு எதிரான போராட்டத்தையும் பல்வேறு சம்பவங்கள் தொடர்பான விசாரணைகளையும் குறைமதிப்பிற்கு உட்படுத்தும் முயற்சிக்கும் ஒரு குழு இருப்பதாக அவர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாகவும் அவர்களுக்கு எதிராக சட்டம் அமுல்படுத்தப்படும் என்றும் பொது பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் ரவி செனவிரத்ன தெரிவித்தார். மேலும் நிகழ்வில் பேசிய பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய, நாட்டில் இதுவரை ஐம்பத்தி எட்டு ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்குழுக்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாகவும் அவர்களை பின்தொடர்பவர்களில் சுமார் ஆயிரத்து நானூறு பேர் அடையாளம் காணப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். நாகப்பட்டினம் காங்கேசன்துறை கப்பல் சேவை இன்று முதல் ஆரம்பம். தமிழகத்தின் நாகை துறைமுகத்திலிருந்து இலங்கை காங்கேசன் துறைக்கு முன்னெடுக்கப்படும் பயணிகள் கப்பல் போக்குவரத்து சேவை இன்று முதல் வழமைக்கு கொண்டுவரப்பட்டுள்ளது. இந்த கப்பல் எண்பத்தி மூன்று பயணிகளுடன் நாகை துறைமுகத்திலிருந்து பயணத்தை ஆரம்பித்துள்ளதாக இந்திய ஊடக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த கப்பல் சேவையானது செவ்வாய்க்கிழமை தவிர்த்து வாரத்திற்கு ஆறு நாட்கள் ஈடுபடும் என அந்த நிறுவனம் அறிவித்துள்ளது. சுமார் மூன்று மாதங்களுக்கு பின்னர் இந்த கப்பல் சேவை மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. பிரான்ஸ் ஜனாதிபதியும் பிரித்தானிய பிரதமரும் போரை முடிவுக்கு கொண்டுவர எதையும் செய்யவில்லை, அமெரிக்க ஜனாதிபதி விமர்சனம். பிரான்ஸ் ஜனாதிபதி இமானுவேல் மெக்ரோனும் பிரித்தானிய பிரதமர் ஹெய்ர் ஸ்டாமரும் யுக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்காக எதையும் செய்யவில்லை என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் விமர்சித்துள்ளார். அடுத்த வாரம் இரு நாட்டு தலைவர்களும் வெள்ளை மாளிகைக்கு விஜயம் மேற்கொள்ளவுள்ள நிலையில் அமெரிக்க ஜனாதிபதி இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். சர்வதேச ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய செவ்வியில் கருத்துரைத்த அவர், யுக்ரைன் ஜனாதிபதி வொலோடிமிர் செலென்ஸ்கி அமைதி பேச்சுவார்த்தையில் கலந்து கொள்ள வேண்டிய அவசியமில்லை என தாம் கருதுவதாகவும் தெரிவித்துள்ளார். எனினும் முன்னதாக யுக்ரைன் ஜனாதிபதியுடன் சந்திப்பை நடத்திய டொனால்ட் ட்ரம்பின் தூதுவர் மாறுபட்ட கருத்துக்களை வெளியிட்டிருந்தார்.
யுக்ரைன் ஜனாதிபதிக்கும் தமக்கும் இடையே விரிவான மற்றும் நேர்மையான விவாதங்கள் இடம்பெற்றதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் தூதுவர் குறிப்பிட்டிருந்தார். அண்மையில் யுக்ரைன் ஜனாதிபதியை சர்வாதிகாரி என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் விமர்சித்திருந்த நிலையில் அவரின் தூதுவர் யுக்ரைன் ஜனாதிபதியை தைரியமான தலைவர் என குறிப்பிட்டுள்ளார்.